இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கோர்ட்டில் கேஸ் பெண்டிங் இருக்கும்போது சொத்தை வாங்கினவர் பேரில் பட்டாவில் பேர் மாற்ற ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் சேர்ந்தவங்க மறுக்க முடியுமா? அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது ஒரு சொத்து சிவில் கேஸு, ஒரு சொத்து மேலே சிவில் கேஸ் நடந்துகிட்டு இருக்குது. அது பெண்டிங்கில் இருக்கும்போது, அந்த சிவில் கேஸ் பெண்டிங்கில் இருக்கும்போது ஒருத்தர் அந்த சொத்தை கிரையம் வாங்கிடுறாரு. அப்புறம் அவர் கிரையம் வாங்கின சொத்துக்கு பட்டாவில் பேர் மாற்ற தாசில்தார்கிட்ட மனு கொடுக்குறாரு. ஆனால் தாசில்தார் என்ன சொல்கிறாரு, சிவில் கேஸு பெண்டிங்கில் இருக்குது, அதனால் நான் பட்டாவில் பேர் மாற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்லி மனுவை திருப்பி கொடுக்குறாரு. தாசில்தார் அப்படி பண்ண முடியுமா? அதை பற்றி தான் இந்த கேஸில் சொல்லியிருப்பாங்க. மதுரை பெஞ்சில் கொடுத்த தீர்ப்பு தான் இது. 19/2/2024 மதுரை பெஞ்சில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரிட் பெட்டிஷன். இதோ பெட்டிஷனர் யாருன்னா முனுசாமி, எதிர் மனுதாரர் தாசில்தார், அதுக்கப்புறம் வி கதிரவன். இவங்க ரெண்டு பேர் தான் எதிர் மனுதாரர்கள். இந்த முனுசாமி இருக்கார் இல்லையா, இந்த முனுசாமி இந்த பிரதிவாதி ரெண்டு பேரும் பேரில் வந்து ரிட் பெட்டிஷன் போடுறாரு. முனுசாமி ரிட் பெட்டிஷன் போடுறாரு. அந்த பெட்டிஷனில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுக்காவில் இருக்க நிலம், அதாவது திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆத்தூர் தாலுக்காவில் இருக்கிற நிலம், அந்த நிலத்தில் வந்து சர்வே நம்பர், அந்த நிலத்தோட சர்வே நம்பர் 170/2, 170/2, அதுக்கப்புறம் அதோட பட்டா நம்பர் 201. இந்த சொத்து வேலுப்பிள்ளை ராமசாமி அப்படின்றவங்க பேரில் இருக்குது. அதாவது ஜாயிண்ட்டாக இருக்குது, கூட்டாக இருக்குது. அதே மாதிரி சர்வே நம்பர் 167/4B, 170/1, பட்டா நம்பர் 165. இது வந்து இந்த வேலுப்பிள்ளை இருக்கிறார் இல்லையா, அவர் பேரில் மட்டும் தனியாக இருக்குது. அந்த வேலுப்பிள்ளை பேரில் தனியாக இருக்குது. ஃபஸ்ட்டு சொன்ன சொத்து வந்து வேலுப்பிள்ளை ராமசாமி ரெண்டு பேர் பேர்லேயும் கூட்டாக இருக்குது. இப்போ ரெண்டாவதாக சொன்ன 167/4B, 170/1, இந்த சர்வே நம்பர் வந்து வேலுப்பிள்ளை பேரில் தனியாக இருக்குது. தனி பட்டாவாக பட்டா நம்பர் 125ன்னு தனியாக இருக்குது அவர் பேரில். இந்த பெட்டிஷனர் முனியசாமி சொல்கிறாரு, நான் சர்வே நம்பர் 167/4B, 170/1 இந்த சர்வே நம்பருக்கு உட்பட்ட இடத்த தான் நான் வேலுப்பிள்ளை கிட்ட இருந்து வாங்கினேன். அது வேலுப்பிள்ளை பேரில் தான் இருக்குது, பட்டாவும் அவர் பேரில் தான் இருக்குது. அதனால் நான் இதை மட்டும் அவர்கிட்ட இருந்து கிரையம் வாங்கினேன்.
கிரையம் வாங்கினதுக்கு அப்புறம் நான் என் பேரில் பட்டா மாற்ற மனு கொடுத்தேன். ஆனால் இந்த ரெண்டாவது எதிர் மனுதாரர் இருக்கார் இல்லையா, கதிரவன், அவர் என்ன பண்ணுறாரு, மதுரை ஹைகோர்ட்டில் இந்த சொத்துக்கு ஏற்கனவே ரெண்டாவது மேல்முறையீடு பெண்டிங்கில் இருக்குது. அதாவது இந்த சொத்து மேலே அவர் ஆல்ரெடி கேஸ் போட்டிருக்காரு. அந்த கதிரவன் வந்து கேஸ் போட்டு அந்த கேஸில் வந்து செகண்ட் அப்பீல் போயிருக்காங்க. செகண்ட் அப்பீல் போயிட்டு அந்த செகண்ட் அப்பீல் வந்து பெண்டிங்கில் இருக்குது, அதனால் பட்டாவில் பேரை மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி தாசில்தார்கிட்ட ஆட்சேபணம் செய்கிறாரு. தாசில்தாரும் என்ன பண்ணுறாரு, அதனால் தாசில்தாரும் பட்டாவில் பேர் மாற்ற மறுத்து 2024 ஒரு ஆர்டர் போட்டுடுறாரு. அதான் கோர்ட்டில் வந்து கேஸ் பெண்டிங்கில் இருக்குது, இந்த சொத்து மேலே கேஸில் வந்து பெண்டிங் இருக்குது, அதனால் வந்து பட்டாவில் பேர் மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டார். இந்த முனியசாமி இருக்கார் இல்லையா பெட்டிஷனரு, அவர் என்ன பண்ணுறாரு, அந்த உத்தரவு சட்டப்படி தப்பு, சிவில் கேஸு பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு காரணம் காட்டி பட்டாவில் பேரை மாற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது தப்பு, அதனால் அந்த உத்தரவை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவர் முனியசாமி பெட்டிஷன் போடுறார். இதெல்லாம் எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த கோர்ட்டு என்ன சொல்கிறாங்க, ஹைகோர்ட்டில் ஒரு நபர் ஒரு பதிவு கிரைய ஆவணம் அல்லது வேறு ஏதாவது சட்டப்பூர்வமான ஆவணம் மூலமாக சொத்தை உரிமை மாற்றம் பெற்றால் அவர் பெயருக்கு பட்டா பெயர் மாற்றம் செய்ய அவருக்கு உரிமை உண்டு. இதை பற்றி revenue standing order 31, அதாவது ரெவென்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர் 31 தெளிவாக சொல்லுது. அதாவது சொத்தை நாம் வாங்கியாச்சுன்னா சொத்தை வாங்கினவர் பேரில் பட்டா மாற்ற எல்லா உரிமையும் இருக்குது. இந்த ரெண்டாவது எதிர் மனுதாரர் கதிரேசன் பாக பிரிவினை கேட்டு சப்கோர்ட்டில் ஏற்கனவே ஒரு கேஸ் போட்டிருக்கிறாரு. அந்த கேஸும் டிஸ்மிஸ் ஆகிடுச்சு. அதை எதிர்த்து ஃபஸ்ட் அப்பீலும் பண்ணுறாரு, அந்த ஃபஸ்ட் அப்பீலும் டிஸ்மிஸ் ஆகுது. இந்த ஃபஸ்ட் அப்பீலை எதிர்த்தும் செகண்ட் அப்பீல் போட்டிருக்கிறாரு. அந்த செகண்ட் அப்பீல் எப்படின்னா கோர்ட்டில் பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் அதில் வந்து அவர் தடை உத்தரவு எதுவும் வாங்கலை, அதாவது ஸ்டே ஆர்டர். தடை உத்தரவு எதுவும் இல்லாத பட்சத்தில், அதாவது ஸ்டே ஆர்டர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எதுவும் இல்லாத பட்சத்தில் கிரையம் வாங்கின ஒரு பேருக்கு பட்டா பெயர் மாற்றம் செய்ய மறுக்கும் செயல் வந்து சட்டவிரோதமானது. இப்போது அந்த கேஸ் வந்து பெண்டிங்கில் தான் இருக்குது. ஆனால் அந்த கேஸில் வந்து என்னென்னா, இந்த கேஸ் வந்து முடிகிற வரைக்கும் இந்த கேஸை இந்த இடத்த எதுவும் பண்ணக்கூடாது அந்த மாதிரிலாம் அவர் ஸ்டே வாங்கலை இல்லையா? எவ்வளோ இருக்குல்ல விஷயம். அதான் அந்த மாதிரி ஸ்டே வாங்கணுமா, ஸ்டே வாங்கலை.
அதாவது சிவில் கேஸ் பெண்டிங்கில் இருக்கிறத காரணம் காட்டி பட்டாவில் பேர் மாற்ற வருவாய்த்துறை அதிகாரிகள் மறுக்க முடியாது. சிவில் கேஸ் பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு ஒரு காரணத்துக்காக பட்டாவில் பேர் மாற்ற அதிகாரிங்க மறுக்கக்கூடாது. இந்த பெட்டிஷனர் வேலுப்பிள்ளைகிட்ட இருந்து சொத்தை கிரையம் வாங்கியிருக்காரு. இதுக்குரிய பட்டா வேலுப்பிள்ளை பேரில் மட்டும்தான் இருக்குது. ஏன்னா வேலுப்பிள்ளை பேரில் தனி பட்டாவாக தானே இருந்திருக்கு. ஆனால் கதிரேசன் இந்த சொத்துக்கும் சேர்த்து கேஸ் போட்டிருக்காரு. அதாவது ஜாயிண்ட் ஓனராக இருக்கிற சொத்துக்கு கேஸ் போட்டார் சரி, ஆனால் இவர் தனி பட்டாவாக இருக்கு இல்லையா, தனி பட்டாவாக தனியாக இருக்கிற இடத்துக்கும் சேர்த்து கேஸ் போட்டிருக்கிறாரு. இந்த மனுதாரர் முனியசாமி இருக்கார்ல, அவர் வாங்கியிருக்க கிரையம் செல்லுமா செல்லாதா அப்படின்றத அந்த செகண்ட் அப்பீல் பெண்டிங் தீர்ப்பில் தெரியும். அதை அப்போ அவர் பார்த்துக்கலாம். ஆனால் இப்போது அவர் பேருக்கு பட்டா பேர் மாற்றம் செய்யணும். அதனால் இந்த வாதி திரும்ப தாசில்தார்கிட்ட ஒரு மனுவை கொடுக்கணும். அதாவது இந்த முனிசாமி திரும்பவும் தாசில்தார்கிட்ட ஒரு மனு கொடுக்கணும். தாசில்தார் ரெண்டாவது எதிர் மனுதாரர் கதிரேசன் இருக்கார் இல்லையா, அவருக்கும் நோட்டீஸ் கொடுக்கணும். அந்த நோட்டீஸ் கொடுத்த 6 மாதத்தில் இருந்து மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கணும். அந்த 6 மாதம் எதுக்குன்னா, கதிரேசன் செகண்ட் அப்பீலில் ஸ்டே வாங்கணும். அப்படி கதிரேசன் 6 மாதத்துக்குள்ளே ஸ்டே எதுவும் வாங்கலைன்னா இந்த மனுதாரர் முனியசாமி பேருக்கு பட்டாவில் பேர் மாற்றணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. எந்த மாதிரி சிவில் கேஸ் பெண்டிங்கில் இருந்தால் பட்டாவில் பேர் மாற்ற முடியாது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கணுன்னா, சொத்தின் உரிமை யார் வசம் உள்ளது, அதாவது சொத்தின் உரிமையாளர் யார், இந்த சொத்து வந்தா எந்தா அப்படின்ற ஒரு டிக்ளரேஷன் சூட்டு நிலுவையில் இருந்தால் மட்டும்தான் பட்டாவில் பேர் மாற்ற வருவாய்த்துறை அதிகாரிக்கு உரிமை இல்லை. அதாவது விளம்புகைன்னு சொல்லுவாங்க, டிக்ளரேஷன் சூட்டு. சொத்து வந்து இந்த சொத்து எந்த தான், இல்லை இந்த சொத்து எந்த தான் இப்படின்னு ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்கள்ல, இது உன் சொத்தா என் சொத்தா இந்த மாதிரி அடிச்சுக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி டைமில் தான் பட்டாவில் பேர் மாற்ற வருவாய்த்துறை அதிகாரிக்கு உரிமை இல்லை. சொத்தோட ஓனர் யார் அப்படின்னு சொல்கிற உரிமையும் வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு இல்லை. மற்றபடி இந்த இன்ஜெக்ஷன் சூட்டு, பார்ட்டிஷியன் சூட்டு, வேறு எந்த கேஸாக இருந்தாலும் சரி, அது நிலுவையில் இருக்கிறத காரணம் காட்டி பட்டாவில் பேர் மாற்ற வருவாய்த்துறை அதிகாரிகள் மறுக்க முடியாது. வெறும் அந்த டிக்ளரேஷன் இருக்கு இல்லையா, சொத்து உந்தா இருந்தா அப்படி ஒரு பிரச்சனை வந்தால் தான் அதில் பட்டாவில் பேர் மாற்ற அவங்களுக்கு அதிகாரம் உரிமை இல்லை. மற்றபடி இந்த இன்ஜெக்ஷன் சூட்டு, பார்ட்டிஷன் சூட்டு அந்த மாதிரிலாம் இருந்தால் அவங்க பேர் வருவாய்த்துறை அதிகாரிகள் மறுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர் 31 படி சொத்தை உரிமை மாற்றம் பெற்றவர் அவர் பெயருக்கு பட்டாவில் பேர் மாற்றிக்க உரிமை உள்ள நபர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதான் சொத்தோட ஓனர் யார் அப்படின்ற கேஸு கோர்ட்டில் பெண்டிங்கில் இருந்தால் மட்டும்தான் வருவாய்த்துறை அதிகாரிகள் பட்டாவில் பேர் மாற்ற அதிகாரம் இல்லை. மற்றபடி பேர் மாற்ற எந்த தடையும் இல்லை. கேஸ் பெண்டிங்கில் இருக்கும்போது பட்டாவில் பேர் மாற்ற எந்த தடையும் இல்லை. ஸ்டே இல்லாத பட்சத்தில் நீங்கள் தாராளமாக பட்டாவில் பேர் மாற்றலாம், அதுக்கு எந்த தடையும் இல்லை அப்படின்னு தான் இந்த தீர்ப்பில் சொல்லியிருப்பாங்க. அப்படி ஏதாவது ஒரு கேஸ் இருந்து அதில் நீங்கள் ஸ்டே வாங்கணும், இந்த கேஸு முடிகிற வரைக்கும் அந்த சொத்தை வாங்கவோ அதாவது எதுவும் பண்ணக்கூடாது, வாங்கவோ விற்கவோ கூடாது, எந்த டாக்குமெண்ட்டையும் பேர் மாற்றக்கூடாது அப்படின்னு ஸ்டே வாங்கணும். அப்படி வாங்கியிருந்தீங்கன்னா அவங்க வந்து பேர் மாற்றாமல் இருக்கலாம். நீங்கள் வந்து அந்த மாதிரி ஸ்டே எதுவுமே வாங்காமல் இருந்தீங்கன்னா பட்டாவில் பேர் மாற்ற எந்த தடையும் இல்லை. அதை தான் இந்த தீர்ப்பில் சொல்லியிருப்பாங்க. இந்த தீர்ப்பை நான் கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். Thank you.